18வது நாளுடைய தொடக்கம். இன்னும் அல்லாஹ்வுடைய கிருபையிலே 13 நாட்கள் வேகமாக ஓடிவிடும். அதற்கு முன்பு எல்லா விட்டத்தையும் நாம் பார்த்தாக வேண்டிய தருணம் இருந்து கொண்டிருக்கிறது. நான் நேற்று பேசுகின்ற போது பல பிரச்சனைகளை பேசினேன். ஃபாத்திமியா, அந்த ஃபாத்திமியாக்களை பொறுத்த மாத்திரத்தில் இவர்களும் முஸ்லிம்கள் தானே அப்படிங்கிற ஒரு கோணம் இருக்கிறதே, அதை மறுப்பதற்கல்ல. ஆனால் அவர்களை எது மிகைத்திருந்தது என்றால் சியாயிசம் அவர்களை மிகைத்திருந்தது. ஏனென்றால் பார்சிகள், அவர்கள் பார்சிகளாக இருந்து இஸ்லாத்தை தங்களுடைய வாழ்வியலாக ஏற்றுக்கொண்டவர்கள். அப்படி என்றால் பார்சி மதத்துக்கு சொந்தக்காரர்கள் என்னத்தை வணங்கி கொண்டிருந்தார்கள்? இந்த கேள்வியும் சேர்ந்து வருமே. பார்சிகள் முழுக்க முழுக்க சொல்கிறேன், தெளிவாக்கிக் கொள்ளுங்கள், நெருப்பு வணங்கிகள், நெருப்பை வணங்கி கொண்டிருந்தவர்கள் தான் பார்சிகள். அந்த நெருப்பு வணங்கிகள் தான். இன்னும் உங்களுக்கு புரிவதற்கு சொல்வதாக இருந்தால் இந்திரா காந்தியை தெரிந்து வைத்திருப்பீர்கள். இந்திரா காந்தியினுடைய கணவர் ஃபிரோஸ் கான். பல பேர் எல்லாருமே நினைப்பாங்க ஃபிரோஸ் கான் ஒரு முஸ்லீம் அப்படின்னு நினைப்பாங்க. பார்சி அவர். பார்சிகளுடைய பெயர்களும் இஸ்லாமிய பெயர்களும் ஒத்துப்போகும். அப்போ ராகுல் காந்திலாம் பார்சி தானே அப்படின்னு அடுத்த கேள்வி வருது இல்லையா? அவர் பார்சி தான், பிரியங்கா காந்தி பார்சி தான், இவர்கள் எல்லாம் பார்சி மதத்துக்கு சொந்தக்காரர்கள் தான். பார்சி மதத்துக்கு சொந்தமான கோவில்கள் இருக்கிறதா? டெல்லிக்கு போங்க, பழைய டெல்லிக்கு போங்க. பழைய டெல்லியில் ஜாமியா மாஸ்க் இருக்கு பாருங்க, அதற்கு பக்கத்திலே பார்த்தீர்கள் என்றால் பார்சி மாஸ்க்னே இருக்கும். அங்கே உள்ளே சென்று பார்த்தீர்கள் என்றால் ஒன்றுமே இருக்காது, எந்த விதமான இணை துணை சிலைகள், சிலை வணக்கதாரிகளாக இல்லை, அப்படிலாம் இல்லை. இப்போ எங்கேயோ ஒரு குழப்பம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த குழப்பத்தில் அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டும் ஏற்றுக்கொள்ளாமல், அல்லது முழுமையாக ஏற்றுக்கொண்டும் தாங்கள் ஏற்றுக்கொண்டதை சரிவர பயிற்சி விற்கப்படாமல் இருந்ததனுடைய விளைவுதானா இது என்பதையும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதில் மூன்றாம் சிலுவை யுத்தம் மிகப்பெரிய வெற்றி பெற்றதுக்கு காரணம் இந்த ஃபாத்திமிகள். அதுலேயும் ஃபாத்திமிகளையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஜனாதிபதி, ஜனாதிபதினு சொல்றதை விட தப்பு, நீதிபதின்னு சொல்லலாம். நீதிபதி அவர் ஒரு கட்டளை இடுகிறார். கட்டளையிட்டு இவர்களை பொறுத்த மாத்திரத்திலே தனி மாகாணம் ஒன்றை அறிவிக்கிறார். தனி மாகாணம் என்று அறிவிக்கப்படுமேயானால் அதை விடுத்து வேறு மாகாணத்துக்குள் வந்து சண்டையிடக்கூடாது. அப்படி சண்டையிட்டால் மிகப்பெரிய தவறு. இதை ஏற்படுத்துகிறார். நிறைய நம்ம பார்க்கணும். ஆனால் கடைசி வரையிலும், கடைசி நிமிஷம் வரையிலும் இந்த செல்சுக் எங்களை பற்றி தெளிவாக சொன்ன உங்களுக்கு அடிப்படையாக உருவாக்கப்பட்டவர்கள் பழங்குடி மக்கள். அந்த பழங்குடி மக்களிடம் இஸ்லாம் சேர்ந்த பின்பு ஒரு சொட்டு ரத்தம் இருக்கின்ற வரையிலும் இஸ்லாத்துக்காக போராடுகிறார்கள். இந்த போராட்ட வரகளில பார்க்கின்ற போது செல்சு கீழே இருந்த ஜெருசலத்தினுடைய பகுதிகளில் ஃபாத்திமிகள் வசம் சென்றது. ஆனால் பாலஸ்தீனத்தினுடைய கல்ஃப் ஆறு வரை ஃபாத்திமிகள் தங்கள் ஆட்சியை விரிவாக்கம் செய்து கொண்டார்கள். நம்ம ஆயிரம் கருத்து வேறுபாடு இருந்தாலும் நம்ம என்ன செய்வோம்? எதிர்க்கா விட்டு கொடுப்போம். நமக்குள்ள ஆயிரம் கருத்து வேறுபாடு இருக்கு, யார்கிட்ட விட்டு கொடுப்போம்? இவன் யாருக்கு விட்டு கொடுக்குறான்? இப்ப எது மிகைத்து விடுகிறது? தங்களுடைய கருத்து வேறுபாடுகள் மிகைத்து விடுகிறது, அந்த கொள்கைகள் மிகைத்து விடுகிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா புனித பூமியில் சிலுவை படையினுடைய ஆட்சி, சிலுவை படையினுடைய ஆட்சி புனித பூமியில் இருந்ததா அறிவிக்கிறாங்களே.
மறுக்க முடியாது, இருந்தது என்பதுதான் உண்மை. தங்கள் லட்சியம் நிறைவேற்றிவிட்டது என்ற திருப்தியுடன் சிலுவை போராட்ட வீரர்களும் அதில் இருந்த யாத்திரியர்கள் செய்ய வந்த அவர்களும் ஐரோப்பிய கண்டங்களுக்கு திரும்ப ஆரம்பித்தார்கள். நம்மள என்ன அர்த்தம் ஆயிடுச்சு? We are stable. நாங்கள் முழுமையாக எங்கள் 300 வருட போராட்டத்திலே அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். வெற்றி பெற்றதுக்கு பின்பு அது மிகப்பெரிய வெற்றி இல்லையா? ஐரோப்பிய செல்ல வேண்டிய யாத்திரியர்கள் ஒரு பக்கம் திரும்ப ஆரம்பிக்கிறார்கள். அதே போல புரட்சி படை என்று தங்களை யாரெல்லாம் சொல்லிக் கொண்டார்களோ, ஐரோப்பாவில் இருந்து, பிரான்ஸ்ல இருந்து, ஏன் இன்னும் சொல்ல வேண்டும் என்றால் இங்கிலாந்திலிருந்து எல்லாம் வந்தார்களோ, அவர்களெல்லாம் திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். பாக்கி எவ்வளவு பேர் தான் இருக்கிறாங்க? அதாங்க ஒரு பெரிய ஆச்சரியம். ஒரு 300 பேர் தளபதி இருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கிறீங்க, 300 தளபதிகள் இருக்காங்க, ஒரு 2000 வீரர்கள் தான் இருக்காங்க. இவ்வளவுதான் இருக்கிறான். அவன் தான் ஜெருசலத்தை பிடிச்சி வச்சிருக்கான். இப்ப நம்மள்ட்ட என்ன தோணுது? நம்மள்ட்ட என்னமோ இல்லை போல இருக்கே, நம்மளிடம் ஈமான் இல்லையோ? ஒருத்தர் கூட அங்க ஈமானை புதுப்பித்துக் கொண்டு அவர்களோடு போராட யாரும் இல்லையோ என்ற எண்ணம் தோன்றுகிறது. அதனுடைய விளைவை பாருங்க. கைப்பற்றிய பிறகு 200 ஆண்டுகள் ஐரோப்பியருடைய ஆட்சியிலே இந்த முஸ்லிம்களுடைய இந்த பகுதி கிறித்துவ ஆட்சியாளர்கள் என்ற பெயரிலே நீடித்தது. அப்ப கிறித்துவர்கள் இருந்தார்களா? கிறித்துவர்கள் இருந்தார்கள். யூதர்கள் இருந்தார்களா? இருந்தார்கள். முஸ்லிம்கள் இருந்தார்களா? இருந்தார்கள். தங்களுடைய ஆன்மாவை கட்டி கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள் அல்லவா, ஒரு அநியாயம் உங்கள் கண் முன்னாடி நடந்தால் உங்கள் கரங்கொண்டு தடுங்கள், இல்லாவிட்டால் நாவினால் தடுங்கள், அதுவும் முடியாவிட்டால் ஒதுங்கிக் கொள்ளுங்கள், அது ஈமானுடைய கடைசி நிலை என்றார். இங்க பாருங்க, இவ்வளவு நாளா எதிர்த்து போராடி கொண்டிருந்த சமுதாயம் போராட முடியவில்லை, கடைசி நிலையை நோக்கி செல்கிறது, வீழ்த்தடிக்கப்படுகிறது. இந்த நேரத்தில் எந்திரத்துக்கு கூட தராணியற்றவர்களாக ஆகிவிட்டார்கள் முஸ்லீம்கள். குரல் கொடுக்க முடியல, கடைசி நிலை. யா அல்லாஹ் நீ பார்த்துக்கடா, நாங்கள் எவ்வளவு தூரம் போராடினோம், நிறைய போராடினோம், ஆனால் எவ்வளவு போராடினாலும் போராட்டத்தில் மிகப்பெரிய வெற்றி கிடைக்கலடா அப்படின்னு அழுது புலம்புகின்ற அளவுக்கு அவர்களுடைய ஒவ்வொரு நெறியும் ஒவ்வொரு தொழுகையும் ஒவ்வொரு இபாதத்தும் அழுத முகங்களோடு இருந்தார்கள் அப்படிங்கிறதை நம்ம பார்க்கிறோம். ஜெருசலத்தினுடைய தலைமை, இந்த தலைமையை ஜெருசலத்தினுடைய தலைமையாக கொண்டு கிறித்துவ ஆட்சி நிறுவப்பட்டது. கடலோரம் அமைந்த நகரங்களை எல்லாம் கைப்பற்றுவது அரசர்களாக இருந்த இந்த காட்மிரீதி முதல் வேளையாக கடல் பகுதியில் யார் யாரெல்லாம் தென்பட்டாங்களோ அவங்களை எல்லாத்தையும் மிரட்டி உருட்டி தங்கள் வசம் அவர்களை கொண்டு வந்தார்கள். ஏண்டா இந்த கடல் பகுதியை மட்டும் இவர்கள் இவ்வளவு வேகமாக கொண்டு வந்தாங்களே ஏன் அப்படின்னு பார்க்குறப்ப அப்புறம் தான் நமக்கு பதில் கிடைக்குது. இவர்கள் உள்ளே வர வேண்டும் என்றால் ஒன்று விமானம். அன்றைக்கு அவ்வளவு பெரிய விமானம்லாம் இல்லை, சின்ன சின்ன விமானங்கள். அடுத்தது தரைப்படை, மூன்றாவதாக கப்பற்படை. மிக இலகுவானது எது என்று பார்த்தீர்கள் என்றால் கப்பல் படை தான். கப்பல் படையை சார்ந்தவர்கள் தான் இலகுவாக உள்ளே ஊடுருவ முடியும். அதனால அந்த ஏரியாவை ஃபுல்லாக கவர் பண்ணாங்க. இரண்டு விதத்துக்காக இத்தாலிய கப்பல்கள் எல்லாம் அங்கே வந்து செல்லக்கூடிய இடமாக மாற்றினார்கள். சுற்றுலா தலமா இல்லை, வணிக ஸ்தலம். நம்ம நிறைய பேர் நினைக்கிறோம், சாதாரணமாக தானே கப்பல் வருது, சாதாரணத்தானே போர் பயிற்சி எடுக்கிறாங்க, சாதாரணமாக தானே வந்து இங்கிருந்து இலங்கைக்கு வந்து கப்பல் போடுறான், இங்கேருந்து சிங்கப்பூருக்கு முதல்ல கப்பல் போட்டான், பாதியிலே இல்லாமல் போச்சு. இடையில மற்ற எல்லாம் மால்டீவ்ஸ்லாம் கப்பல் போட்டான், அந்த மாதிரிலாம் இல்லாமல் போச்சே. இதெல்லாம் என்னடா காரணம்? பொருளாதாரம். பொருளாதாரத்தை பெருக்குவது, பொருளாதாரத்தை உற்பத்தி செய்வது. அதற்காக இவர்கள் கடல் பகுதியை இன்றும் பயன்படுத்துகிறார்கள். இன்றைக்கும் கடல் பகுதி பயன்படுத்தப்படுகிறது. எதற்காக என்றால் பொருளாதாரத்தை உற்பத்தி செய்வதற்கு. அதனால் தான் அதானியும் அம்பானியும் போட்டி போடுகிறார்கள், கடல் பகுதி எனக்கு வேண்டும் உனக்கு வேண்டும் என்று. அதனால் தான் போட்டி போடுகிறார்கள். 50 லட்சம் டன்கள் போதைப் பொருட்கள் வந்து குஜராத்தில் பிடிபடுகிறது. யாருக்குடா பிடிபட்டது? அது அதானியுடைய கப்பல் தான். அதானிக்கு தெரியாம வச்சுட்டாங்க. நாங்கடா, அதுதான் நம்ம நாடு, நம்ம நாட்டினுடைய பொருளாதார அடிப்படை. அதற்காகத்தான் பயன்படுத்தினார்கள். இங்கும் அதற்காகத்தான் பயன்படுத்தியது. உத்வேகம் ஆரம்பித்தது, நிறைய கப்பல்கள் வர ஆரம்பித்தது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நிறுத்திக்கிறேங்க. இப்போ உள்ள அட் பிரசன்ட் சுவிஸ் கால்வாய், சுவிஸ் கால்வாய் எங்கே இருக்கிறது என்றால் இங்கே சிரியா, எகிப்து, ரஃபா, இதையெல்லாம் கடந்தால்தான் சுவிஸ் கால்வாய். அந்த சுவிஸ் கால்வாயை தங்கள் கைவசம் வைத்துக் கொண்டுதான் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கிறார்கள், ஆட்டி படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். என்னடா என்னடா நினைக்கிறீங்க? நீங்கள் எங்கள் மக்களுக்கு தொல்லை கொடுப்பீர்கள் என்றால், அந்த மக்களை அடித்தொழிப்பீர்கள் என்றால், நாங்கள் உங்களை அழித்தொழிப்போம். அங்க வந்த 13 வர்த்தக கப்பல் சிறைபிடிக்கப்படுகிறது. 13 வர்த்தக கப்பல்ல 8 இந்திய கப்பல். யாராலையும் ஒன்றும் செய்ய முடியல. நம்ம நினைக்கிறோம் அமெரிக்கா திடீர்னு கீழே இறங்கி வந்திருக்கான், ஐநா சபையில ஒழுக்க ரீதியான தீர்மானம்லாம் கொண்டு வர்றோம்.
கண்டிப்பாக வந்து காசாக்கு வந்து எல்லா பகுதியிலிருந்தும் உணவு செல்ல வேண்டும் என்று யுஎன் ஆர்டர் பண்ணுது. ஆண்டோனி குட்ரஸ் ஆர்டர் பண்றாரு. இப்போது பல கப்பல்கள் செல்ல ஆரம்பிக்கிறது. லைன் கட்டுது, கியூ கட்டுது, எல்லாம் கட்டுது. நேற்று வரையிலும் இதை தப்பு என்று சொல்லிக் கொண்டிருந்த வடகொரியா என்று சொல்வதை விட சீனா, ரஷ்யா இவர்கள் எல்லாம் இப்போது தங்களுடைய விட்டோ பவரை அமெரிக்கா தெளிவாக பயன்படுத்தினால் நாங்களும் தெளிவாக பயன்படுத்துவோம். ஆக ரஃபா எல்லை முழுமையாக திறந்துவிடப்பட வேண்டும். அந்த ரஃபா எல்லை தான் இது. நல்லா கவனிச்சுக்கிறீங்க. இந்த சிறிய கடல் பகுதின்னு நம்ம சொல்றோம் இல்லையா, இது நமக்கு சின்னதாக தெரியுது. ரஃபா எல்லை தான் இது. இந்த எல்லையில தான் போராட்டம். இந்த எல்லையில தான் தினம் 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 அவர்கள் ஒவ்வொரு மணி நேரங்களையும் கடந்து கொண்டிருக்கிறார்கள். நான் அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, சமயத்தில் நல்ல செய்திகள் வருகிறது, வரட்டும். திருப்போலிங்கிறது பாலஸ்தீனத்தினுடைய பழைய பாலஸ்தீனம் என்று சொல்வார்கள். அந்த பழைய பாலஸ்தீனத்தினுடைய முக்கியமான எல்லை பகுதி திருப்போல். திருப்போல் பகுதி முற்றிலுமாக எரிக்கப்படுகிறது. எந்த அளவுக்கு எரிக்கிறானுங்க பாருங்க. அறிவு கூடங்களை எடுக்கிறானுங்க. அறிவு கூடங்கள்னா அட நூல்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற இடங்கள் எல்லாம் உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சுச்சு? புத்தகங்கள் தானடா, வாசிப்பு தன்மை தானடா அடுத்த சமுதாயத்தை உருவாக்கும். அடுத்த சமுதாயம் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றால் அவர்களுடைய வாசிப்பு தன்மை கூட வேண்டாமா? அவனுடைய வெறி எந்த அளவுக்கு ஆகுது பாருங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வரை நம்ம என்ன தெரியுமா சொல்றோம்? பயங்கரமான வெறியனுங்க. யாரா வெறியனுங்க? ஆர்எஸ்எஸ்காரனுங்க, பிஜேபிக்காரனுங்க, இவங்கெல்லாம் வந்து பயங்கரமான வெறியனுங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எல்லாரும் வெறியர்கள் தான். தங்களுக்கு தேவைக்கு அவர்களுக்கு முட்டு கொடுக்கப்பட்டால் எல்லோரும் வெறியர்களாக மாறி வருவார்கள். அது வெவ்வேறு வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. திருப்பூர்ல அதை ஏற்படுத்தணும் மாத்திரமல்ல, கடலோரம் அமைந்திருந்த அற்புதமான நகரம் அது. பளிங்கி பள்ளிவாசல், அற்புதமான நம்ம ஆட்கள்கிட்ட உள்ள ஒரு பெரிய இதுதான். எங்கே பார்த்தாலும் பள்ளிவாசல் கட்டிடுவான், சும்மா இருக்க மாட்டான்.
கையில் காசு இருக்கோ இல்லையோ, எங்கேயாவது காசு வாங்குவான், கடனை வாங்குவான், எல்லாத்தையும் வாங்குவான். ஒவ்வொரு ஊராக போவான், பிச்சை எடுப்பான். தான் வீட்டுக்கு கூட பிச்சை எடுக்க மாட்டான். பள்ளிவாசல் உருவாக்குவான். அற்புதமான பள்ளிவாசல்கள்லாம் உருவாக்கி விடுவார்கள். அப்படி உருவாக்கப்பட்ட முக்கியமான பள்ளிவாசல் பளிங்கு கற்களால் உருவாக்கப்பட்ட பள்ளிவாசல். அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களிடம் கடைசி காலத்தினுடைய அந்த நிலைமைகளை பற்றி கேள்வி கேட்கப்படுகிறது. கடைசி நிமிடம் எப்படி இருக்கும்? அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார், அந்த நேரத்திலே உணவு கிடைக்காதவர்கள் எப்படி நல்ல உணவு கிடைத்தால் பிராண்டி பிச்சி தின்பார்களோ அப்படி தின்பார்கள் முஸ்லிம்களை பார்த்தால். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. அவங்கள்ட்ட மறுபடி கேட்கப்படுது, யார சொல்லுல்லா, அப்ப நம்ம கம்மியா இருப்போமா? அப்ப நம்ம ரொம்ப கம்மியா இருப்போமா? என்ன நடக்கும்? நம்ம ரொம்ப கம்மியா இருப்போமா அந்த நேரத்தில்? இல்லை இல்லை, அதிகமாக இருப்பீர்கள், இதை விட அதிகமாக இருப்பீர்கள். அப்ப ஏன் இந்த நிலைமை? உங்களுடைய ஈமான் கடலிலே ஆட்டிலே அடித்து செல்கின்ற நுரை இருக்கிறதே அதுபோன்று இருக்கும் ஈமானுடைய நிலை. அந்த நிலை அந்த அளவுக்கு மாறிடும். யார சொல்லுல்லா, யார சொல்லுல்லா, அப்போது நம்ம நிலை எப்படிப்பட்டதாக இருக்கும்? மீண்டும் கேள்வி. அவங்களால ஒத்துக்கிற முடியல. வான் உயர்ந்த கட்டிடங்கள், வான் உயர்ந்த பள்ளிவாசல்கள், அழகழகான பள்ளிவாசல்கள்லாம் இருக்கும். ஆனா தொழுவத்தான் ஆள் இருக்காது. நம்ம இப்ப கண்ணு முன்னாடி பார்க்கிறோமே, ரமலான் ஆரம்பித்த போது பள்ளிவாசல்கள் எல்லாம் நிரம்பி வழியுது. எல்லா பள்ளிவாசலும் நிரம்பிச்சு. சின்ன பள்ளிவாசல், பெரிய பள்ளிவாசல், அந்த பள்ளி இந்த பள்ளி அப்படிலாம் இல்லை. எல்லா இயக்க பள்ளிகள், எல்லா ஜமாத்து பள்ளிகள் எல்லாம் நிரம்பி வழங்கியது. எல்லா பள்ளிகளும் அழகாக காட்டப்பட்டது. ஆனா என்ன நிலைமை?
இப்ப தொழுகிறதுக்கு 4 பேர் இருக்காங்கன்னா இல்லை, ஜமாத்துக்கு 4 பேர் இல்லை. அப்ப இதை பத்தி அல்லாஹ்வுடைய ரசூலிடம் கேட்கப்படுகின்ற போது சொல்றார்கள், வகன் இருக்கும். வகன் யா ரசூலுல்லாஹ், வகன் என்றால் இந்த உலகத்தின் மீதும் உயிரின் மீதும் கொண்டிருக்கக்கூடிய பற்று. இந்த உலகத்தின் மீதும் உயிர் மீதும் மிகப்பெரிய பற்று வைத்திருப்பார்கள், பட்டாளர்களாக இருப்பார்கள். வகன். எனக்கு இதை பார்த்த உடனே இன்றைக்கு நேற்று இல்லை, அன்றைக்கே இந்த நிலை வந்துருச்சோ. அழகான பள்ளிவாசல். அந்த பள்ளிக்கு பேரேங்க முத்து ஜும்மா பள்ளி. அதாவது கல்லுக்களால், அது முத்துக்களால், பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட பள்ளிவாசல். ஒரு அற்புதமான பள்ளிவாசல். அதே போல ஒரு பெரிய கல்லூரி, அந்த பள்ளிவாசலை சேர்த்து பெரிய கல்லூரி, அதை ஒற்றி அந்த ஸ்கூலுக்கு காலேஜுக்கு தேவையான பேப்பர்ஸ் உற்பத்தி பண்ணக்கூடிய ஆலைகள் இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆனால் பாருங்க, இவனுங்க செஞ்ச வேலை, முதல்ல செய்த காரியம், அந்த சிலுவை வீரர்கள் பல மாதங்கள் வீர தீரமாக போராடி கடைசியில் ஜூன் மாதம் 12ஆம் தேதி 1109ஆம் ஆண்டு அந்த ஊரை கைப்பற்றினான். கைப்பற்றதோடு மாத்திரமல்ல, அத்தனை மக்களையும் கொல்லான். கல்லூரிகளும் நூலகங்களும் காகித ஆலைகளும் பள்ளி வாயில்களும் முழுமையாக எரிக்கப்பட்டது. திபோரியா ஏரியில வந்து கிழக்கு பகுதி, அந்த கிழக்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இந்த படையினர் போய் கைப்பற்ற ஆரம்பிக்கிறான். அதுல வந்து மேனிங் நகரத்தினுடைய படையின் துணையுடன் ஹைபா நகரத்தை 1100இல் வந்து கைப்பற்றினார்கள். அந்த மக்கள் சிலுவைக்கு முன் இரக்கமின்றி கொல்லப்பட்டார்கள். இந்த பிலிப் ஹாட்டி வரலாற்று ஆசிரியர் எழுதுகிறார், ஆட்டில் ஆஃப் the ட்ரஸ் என்று சொல்லக்கூடிய அந்த தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார், துறைமுக நகரங்களில் ஃபாத்திமியாக்களுடைய ஆட்சியின் கட்டுண்டிருந்த எதுவுமே அவர்கள் இதை தடை செய்யவில்லை. இந்த 1100 ஆட்சியாளர்கள், இந்த கேட்ரி மரணம், இவர்களது சகோதரர்கள் பால்ரவீன் அரசராக நியமிக்கப்பட்டார். ஜெருசலம் நகரம் தேவாலயத்தின் கீழ் இருக்க வேண்டும், அது ஃபாதர்களுடைய விருப்பத்துக்கேற்ப பால்டன்ஸ் அந்த பெத்தலகம் நகரிலே 21ஆம் தேதி 12வது மாதம் 1100 வந்து அரசராக பதவியேற்றுக் கொண்டார். இவர்கள் ஆட்சி 1100 இருந்து 1118 வரை. அதே மாதிரி அல் அகாபா முதல் பென்பே வரை விரிந்தது. இத்தனையும் இவர்களுடைய ஆட்சியிலே விரிந்து கொண்டே போகிறது. நிறைய உங்கள்கிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்கிறது, நிறைய சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நாம் பார்ப்போம். இப்போது காசாவுடைய இன்றைய நிலவரம், காசா மக்களுக்கு மனிதாபிமான உதவிகள் தேவை என்ற ஆண்டோனி குஸ்ட்ரோஸ் மிகப்பெரிய அளவிலே அங்கே தன்னுடைய கையை ஏந்தியிருக்கிறார். அதே போல இஸ்ரேலுடைய தாக்குதலில் காயமடைந்த ஒரு குழந்தை ரஃபா மருத்துவமனையில் தரையில் கிடந்து, ரஃபா மருத்துவமனையில் தரையில் கிடந்து ஒரு குழந்தை எந்த அடியும் படாமல் எடுக்கப்பட்டிருக்குது. 7 நாளைக்கு அப்புறம், 7 நாளைக்கு அப்புறம் அல்லாஹ்வுடைய வேலை இப்படி நிறைய நடந்திருக்கிறது. அதே போல இந்த உக்ரைனுடைய போராட்டத்திற்கும் மற்றதுக்கும் பல இழப்புகள் காரணமாக இருக்கலாம். ஆனால் காசாவை பொறுத்த மாத்திரத்திலே எல்லோரும் ஒன்றிணைந்து விட்டோம் என்று சொல்லியிருப்பது அல்லாஹ்வுடைய மாபெரும் நம்பிக்கையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் ஹிஸ்புல்லாக்களுக்கு இடையிலே நேற்று ஒரு மோதல் நடைபெற்றிருக்கிறது. 8 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இன்னும் பல செய்திகள் காத்திருந்தாலும் கூட நிறைய விஷயங்களை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பேசுவோம் என்று கூறி இன்றைக்கான கேள்வியை 17 நோன்புகளை முடித்து 18வது நோம்பினுடைய தொடக்கம். அல்லாவின் தூதர் சொன்ன வக்தா வகன் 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 என்றால் என்ன? வகன் என்பது என்னங்க? அது நல்ல கேள்வி, அற்புதமான கேள்வி. அதற்கான பதில்களையும் தாருங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் மீண்டும் அந்த மக்களுக்காக அதிகம் அதிகமாக துவா செய்யுங்கள். அல்லாஹ் மென்மேலும் துவாக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவன். நல்ல அந்த மக்களை இன்னும் மென்மேலும் உயரக்கூடியவர்களாக, இன்னும் அறிவுள்ளவர்களாக, ஆற்றல் உள்ளவர்களாக, செயல்திறன் உடையவர்களாக, இந்த உலகத்துக்கே வழிகாட்டக்கூடியவர்களாக அல்லாஹ் தாலா அந்த மக்களை ஆக்கி அருள்வானாக. வாஹிதாவானா அலைஹில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.